ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரை பொரியலுங்க. இந்த கீரை பொரியல் வந்து நம்ம சொல்கிற செய்முறை பிரகாரம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ருசி வந்து உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். முக்கியமாக நம்ம சேனலில் வர வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற செய்முறை உங்களுக்கு புரியும் என்று சொல்லி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து தண்டங்கீரை பொரியலுக்காக ஒரு முடி தண்டங்கீரை நான் வாங்கி வச்சுருக்கேன். நல்லா பசுமையாக இருக்கிற இன்னைக்கு காலையில் பிடுங்கின தண்டங்கீரை தான் நான் வந்து வாங்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கீரை வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து இந்த கீரையை வந்து சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். ஏன்னா கீரை வந்து முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப பெருசாக போட்டுறாதீங்க. குழந்தைங்கள் யாரும் சாப்பிட மாட்டாங்க, பெரியவங்க யாரும் சாப்பிட மாட்டாங்க. கீரை வந்து ரொம்ப பொடிசு பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 6 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக இருக்குது, அதனால் நான் அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய் சில்லு அளவுக்கு நான் வந்து சீச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் சில்லு வந்து நம்ம வந்து கீரையில் சேர்த்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ கீரையை பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணியிருப்பேன். இந்த சைஸில் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கீரையை வதக்கும் போது நல்லா வதங்கி வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 6 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நான் எடுத்து வச்சுருந்தேன். உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் நல்லா பெருசாக இருந்துச்சுன்னா 2 வெங்காயம் போட்டுக்கோங்க போதும். என்கிட்ட சின்ன சின்ன வெங்காயம் மாதிரி பெரிய வெங்காயம் கொஞ்சம் சிறுசாக இருந்தனால நான் வந்து 6 வெங்காயம் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய் ஒரு 50 கிராம் எண்ணெய் நான் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கடுகு நான் சேர்த்துருக்கேன். எப்போவுமே கடுகை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து எண்ணெயில் போட்டு ரெண்டாவது வந்து சின்ன சீரகம் போடுங்க. அப்போ தான் நல்லா வந்து பொன்னிறமாக பொரிஞ்சு வரும். கருவேப்பிலையை வந்து எப்போயுமே நீங்கள் வந்து கடுகு சீரை போட்ட உடனே கருவேப்பிலையை போட்டுறாதீங்க. அடுத்து நீங்கள் வெங்காயம் போடுற மாதிரி இருந்தால் நீங்கள் கருவேப்பிலையை போட வேணாம். அடுத்து நான் வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வந்து நீங்கள் கட் பண்ணும்போது இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கு வந்து வெங்காயம் வந்து அப்படியே பொன்னிறமாக வதங்கி வந்துடும். வெங்காயம் போட்டு நீங்கள் கொஞ்சம் வதக்கி விட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஏன்னா வெங்காயத்துக்கு முன்னாடி நீங்கள் கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா கருவேப்பிலை உங்களுக்கு வந்து நல்லா வதங்கி அது கருப்பாக மாறிடும். அதனால வந்து ருசியோட தன்மையை மாறிடும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து கடுகு போட்டு அடுத்து சின்ன சீரகம் போட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கருவேப்பிலை போட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரொம்ப கருகிறாது. இப்போ நான் வந்து 2 பட்டை வத்தை சேர்த்தாச்சு. நல்லா பொரியுது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடி தண்டங்கீரை இதை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா அலசி, ஏன்னா கீரையில் வந்து எப்போயுமே மண் இருக்கும். நல்லா ஒரு அலசுக்கு ஒரு 4 அலசு கூட நல்லா அலசிடுங்க. அலசி நம்ம இப்போ வந்து கீரை வந்து ஆட் பண்ணியிருக்கோம்.
சவுண்டெல்லாம் இருக்கா? இருக்கா?
நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க.
4.
கீரையை வந்து எண்ணெய் வந்து 50 கிராம் ஊற்றுனா போதும். 100 கிராம் அப்படிலாம் வேண்டவே வேண்டாம். 50 கிராம் எண்ணெயில் வதக்குனாலே கீரை சூப்பராக வதங்கிரும். இப்போ நான் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் 2 முடி கீரை வாங்கினீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்குங்க. 2 முடி கீரை வாங்கினீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி பட்டை வத்தை சேர்த்துக்கலாம்.
ஓகே தானே?
நல்லா அப்படி வதக்கிங்க. கீரை எப்பவுமே வந்து 2 முடி வாங்கினாலும் எண்ணெய் வந்து 50 கிராமே போதுமானது தான்.
ஓகேவா?
பார்த்தாலே தெரியும் கீரை உங்களுக்கு நல்லா சுண்டி வதங்கி வருது. இப்போ நம்ம மூடி வச்சிட்டோம்.
ஓகே
நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் கீரை வந்து நல்லா வதங்கிருச்சு. அந்த 50 கிராம் எண்ணெயிலே வந்து நல்லா இவ்வளோ சூப்பராக வதங்கிருச்சு கீரை வந்து. கீரையில் எப்பயுமே வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்காதீங்க. முருங்கைக்கீரை வந்து நீங்கள் முருங்கைக்கீரை சூப் எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். ஆனால் இது வந்து தண்டங்கீரை. இப்போ நான் லாஸ்ட்டாக கீரையை வதக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த சீச்சு வச்ச ஒரு சில் தேங்காய் சில்லை வந்து நான் வந்து இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு அப்படியே சாப்பிடணும் போல் இருக்கும். இந்த மாதிரி keerai poriyal நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ரிவ்யூவை நம்ம சேனல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம ஆஃபீஸில் ஒர்க் கொஞ்சம் அதிகமாக போயிட்டுருக்கனால அவுட்டோர் வீடியோ போட முடியலை. கீரை நல்லா சூப்பராக வந்துருச்சு. பார்த்தாலே தெரியும் அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குது. நான் இந்த கீரை வந்து சோறுக்கு தொட்டுக்கிற பொரியலாக வச்சு சாப்பிட்டதை விட நேற்று சும்மாவே சாப்பிட்டேன். அவ்வளோ ருசியாக இருந்துச்சு கீரை. நல்லா வதங்கிருச்சு. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். keerai poriyal ரொம்ப ருசியாக சுவையாக உங்களுக்கு மணமாக இருக்கணும்னா இந்த மாதிரி நம்ம சொல்கிற செய்முறை பிரகாரம் செஞ்சு பாருங்கள்.
ஓகே, சூப்பர் முத்து.
தண்டங்கீரை பொரியல் வேறு லெவலுங்க.
ரெண்டு வீடியோ அன்னன்னைக்கு தெரிஞ்சாதான் கட்டு நமக்கு. அன்னன்னைக்கு வச்சுக்க சூழ்நிலை ரெண்டாச்சும் ஓடிடுவான். இப்போ ரெண்டு.
Media 7 Village Kitchen உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.